NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க. கடன் பிரச்சனையிலேயே தான் இருந்துருக்கீங்க. கடன் வாங்குறத வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்கள், கடனாளியாக மாட்டிக்கொள்ள வேண்டாம். இது முதல் விண்ணப்பம். இரண்டாவது, சில பதிகங்களை, தேவார பதிகங்கள், திருப்புகழ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. கல்யாணத்துக்கு ஒண்ணு இருக்கு, குழந்தைக்கு ஒண்ணு இருக்கு, கடனுக்கு ஒண்ணு இருக்கு, வாழ் ஆரோக்கியத்துக்கு ஒரு பாடல், இப்படி இருக்கிற இடத்துல கடன் அடைவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவார பாடல் ஒண்ணு இருக்கு. இடறினும் தளரினும் எனதொரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அல்லது தேவார பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு புக்கு வந்து கிடைச்சதுன்னா இந்த தெய்வ தொடர்பான விஷய பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள் எல்லாம் கிடைக்கும். அல்லது நீங்க வந்து ஆன்லைன்லயே கூட வாங்கிக்கலாம், அல்லது நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி கூட அந்த பாட்டை எடுத்துக்கலாம். இடறினும் தளரினும் அப்படின்னு சொல்லி ஆரம்பமாகும். இந்த பாட்டை வந்து காலை மாலை இருவேளையும் கேட்டுட்டு வாங்க, கடன் அடையும். அது போலவே வழிபாடு கோவில் அப்படின்னு சொல்லி கடன் யாருக்கெல்லாம் மீளா கடன்ல இருக்கீங்களோ, ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அவங்களெல்லாம் சார பரமேஸ்வரர் திருச்சேறையில இருக்காரு, கும்பகோணத்துக்கு பக்கத்துல. அந்த ஆலயத்துக்கு திங்கட்கிழமை நாள்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களோட கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பை, வழிமுறையை இறைவன் உங்கள் கண்களுக்கு காட்டுவாரு. உழைக்காம கடன் கட்ட முடியாது, சம்பாதிக்காம கடன் கட்ட முடியாது. கோவிலுக்கு போகும்போது அந்த பாதை நமக்கு கிடைக்கும். அப்ப திருச்சேறையில உள்ள சார பரமேஸ்வரர் வழிபாடு திங்கட்கிழமையில செய்யறது மிகவும் சிறப்பு. அது போலவே வீட்டுல வந்து நம்ம இந்த பாடல்களை வெளியில போகும்போதும் சரி, இரவு நேரங்களிலும் இடலிலும் தளரிலும் பாடல்களை கேளுங்க, சூப்பரா இருக்கும். கடன் அடையும் உறுதியாக. நற்பவி.